வாசிங்க. மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்கள்.
பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கரையிலுள்ள
பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறையில் உள்ள
கதரேனருடைய நாட்டில் வந்தார்கள்.
ம் வந்தார்கள்.
அவர் படவிலிருந்து இறங்கினவுடனே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன்
ம் அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன்
பிரேத கல்லறையிலிருந்து
பிரேத கல்லறையில் இருந்து அவருக்கு எதிராக வந்தான்.
அவருக்கு எதிராக வந்தான்.
போதும். இங்க ஒரு மனுஷனை குறித்து வாசிக்கிறோம். அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன். அந்த மனுஷனுக்குள்ள என்ன இருந்துச்சா? அசுத்த அசுத்த ஆவி அப்படின்னா செத்து போனவங்களுடைய ஆவி கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் உலக ஜனங்கள் எடுத்தீங்கன்னா செத்தவங்க ஆவியா என்ன செய்யறாங்க, சுத்துறாங்க, பேயா வராங்க அப்படின்னு நினைக்கிறது உண்டு. இதுல கிறிஸ்தவர்களும் நினைக்கிறது உண்டு. செத்து போன எங்க அம்மா தான் என் வயிற்றுல பொண்ணா பிறந்திருக்குது, செத்து போன எங்க தாத்தா தான் எனக்கு பேரனா பிறந்து. அல்லது சில நேரங்களில் பிசாசு பிடிச்ச சில பேர் ஜெபம் பண்ணும் பொழுது, நான் யார் தெரியுமா, இங்கிருந்து நாலு வீடு தள்ளி அவன் ஒரு பேரை சொல்லி அவன் தூக்குப்படாம பத்தியா, அவன் தான் நான், அவனை போலவே பேசும். ஆனால் ஆள் லேடியா இருக்கும். உள்ள இருந்த ஆவி அந்த செத்து தூக்கு போட்டு செத்தவன் பார்த்தீங்களா, செத்தவன் மாதிரியே பேசும். நீ நிறைய பேர் நினைக்கிறது செத்தவங்க ஆவியா வராங்க. செத்தவர்கள் ஆவியாவோ பேயாவோ பிசாசாவோ என்ன செய்ய முடியாது, வர முடியாது. நம்ம ஆளுங்க சொல்ற சில பேர், பாஸ்டர் செத்த அந்த பிரதர் நைட் நிக்கிறது மாதிரி நான் பார்த்தேங்க, நைட்டு நான் தூக்கத்துல போன மாசம் எங்க அம்மா செத்தாங்க, வாசனைன்னு கூப்பிடுறாங்க எங்க அம்மா. இதெல்லாம் வந்து பேய் கதை. என்ன கதை? செத்த மனுஷன் ஆவி என்ன செய்ய முடியாது எக்காலத்தும். அது குழந்தைய செத்தாலும், விபத்துல செத்தாலும், வாலிபத்தில் செத்தா செத்தாலும், தற்கொலையாய் செத்தாலும் அவர்கள் ஆவியாக பேயாக பூமிக்கு என்ன செய்ய முடியாது, வர முடியாது. இந்த அசுத்த ஆவி, அப்ப பூமியில் இருக்கிற அசுத்த ஆவி என்னன்னா, தள்ளப்பட்ட சாத்தானும் அவனுடைய கூட வந்த தள்ளப்பட்ட தூதர்களாய் இருந்து தள்ளப்பட்ட அசுத்த ஆவிகள். சாத்தான் தள்ளப்படும் பொழுது, லூசிபர் தள்ளப்படும் பொழுது ஒரு கூட தேவ தூதலோடு தான் அவனும் விழுந்தான். அந்த ஆவிகள் தான் இனி பூமியில கிரியை செய்கிறது. அப்படிப்பட்ட ஆவிகளால நிறைந்த ஒரு மனுஷனை தான் இங்க பார்க்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்துல நிறைய பேர் இந்த பில்லுசுனி மாந்திரிகம் எல்லாம் பண்ணுவாங்க. இந்த பில்லுசுனி பண்றது, மாந்திரிகம் பண்ணி ஒரு குடும்பத்தை அழிக்கிறது, ஒருத்தரை வசியம் பண்றது, ஒரு பொண்ணையோ ஒரு ஆணையோ வசியம் பண்றது, தொழிலை நஷ்டப்படுத்துறது, ஒரு குடும்பத்தை உடைக்கிறது, நிறைய இந்த பில்லிசுனி மாந்திரிகம். அவங்க பலவிதமான தெய்வத்தின் பெயரை வச்சு பண்ணினாலும் இந்த பில்லிசுனி மாந்திரிகம் என்பது தள்ளப்பட்ட இந்த அசுத்த ஆவிகளுடைய கிரியைகள். இந்த பூமியில தள்ளப்பட்ட இந்த அசுத்த ஆவி என்ன பண்ணுதுன்னா ஜனங்களின் வாழ்க்கையை உடைக்கிறது. ஒரு பக்கம் பில்லிசுனி மாந்திரிகத்தினாலே குடும்பங்களை உடைக்கிறது, இன்னொரு பக்கம் தாறுமாறான காரியம், அருவருப்பான காரியம், இவைகளை மனுஷனுக்குள்ள விதைத்து குடும்பங்களை சமுதாயத்தை சின்னாபின்னமாக்குகிறது இந்த அசுத்த ஆவிகளுடைய வேலை. லேலூயா, லேலூயா. அநேக நேரங்களில் நியூஸ்ல பார்க்கிறோம், பேப்பர்ல பார்க்கிறோம், டிவியில பார்க்கிறோம், இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு, இவ்வளவு அருவருப்பு. இந்த அருவருப்பு, வன்முறை, இந்த அசிங்கமான காரியம், இவைகள் எல்லாவற்றையும் சமுதாயத்தில் அனுமதித்து ஜனங்களை பாழாக்குகிறது இப்படி தள்ளப்பட்ட அசுத்த ஆவிகள். நீ நிறைய குடும்பங்களை பாழாக்குகிறது இந்த அசுத்த ஆவி. யோவான் பத்து பத்துல வாசிக்கிறோம், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்குமே அன்றி வேறொன்று. சாத்தானுக்கு ஒன்னே ஒண்ணுதான் தெரியும், கொல்றதும் அழிக்கிறதும் பாழாக்குறதும். அதுதான் இன்னைக்கு செய்யறோம். அநேக குடும்பங்களில இப்படிப்பட்ட அருவருப்புகளை அனுமதித்து, இப்படி பில்லிசுனி மாந்திர அனுமதித்து குடும்பங்களை உலகத்துல அநேக ஜனங்களை பார்க்கிறோம். சில பேர் குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பில்லிசுனி மாந்திரியத்தினாலேயே அழிஞ்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இந்த அசுத்த ஆவி. அப்படிப்பட்ட அசுத்த ஆவிகளால் பாதிக்கப்பட்ட ஒரு மனுஷனை தான் இங்க வாசிக்கிறோம். இந்த மனுஷன் ஒரு காலத்துல நல்லா இருந்தவன், ஆனா என்னைக்கு இந்த அசுத்த ஆவி இவனுக்குள்ள வந்துச்சோ இவன் லைஃப் எப்படி மாறுது பாருங்களேன். மூணாம் வசனத்துல இருந்து ஐந்து வரை வாசிங்க.
அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது.
ம் ம்
அவனை சங்கிலிகளினாலும் கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது.
ம் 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 ம்
அவன் அநேகந்தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான்.
ம் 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 அவனை அடக்க ஒருவனாலும் கூடாது இருந்தது.
அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது. அப்போ அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான்.
அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு. இவன் நிலைமை பாருங்களேன். எப்ப அசுத்தாவி இவனுக்குள்ள வந்துச்சோ, தன் வீட்டுல நிம்மதியா தன் குடும்பத்தோடு பெற்றோரோடு தன் உறவுகளோடு சமாதானமா இருந்த இந்த மனுஷன் என்னைக்கு அசுத்தாவி வாழ்க்கையில வந்துச்சோ வாழ்க்கை என்ன ஆயிடுச்சு? உடைஞ்சு போயிடுச்சு. அவனை அடக்க ஒருத்தனாலே முடியல. அந்த அசுத்தாவி அலக்களிக்குது. வீட்டுல அவன் தங்க முடியல. அவன் எங்க போய் கிடந்தானா? கல்லறையில, குகையில. இனி அவன் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரியாம வாழ்க்கையே அவனுக்கு பாழாகி போனது இந்த பிசாசினால். லேலூயா, லேலூயா. மாத்திரம் அல்ல, இதே சம்பவத்தை நீ மத்த எட்டாம் அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு சொல்லுது, இவன் கல்லறை மலைகளை தங்கி இருந்து கூக்குரலிட்டுக்கிட்டு தன்னை காயப்படுத்துறது மாத்திரம் அல்ல, அந்த வழியில போற வரவங்களெல்லாம் அடிச்சு காயப்படுத்துவான். இவனுக்கும் நிம்மதி இல்லை, இவனை சார்ந்தவர்களுக்கும். ஒரு மனிதனுக்குள்ளேயோ ஒரு குடும்பத்துக்குள்ளேயோ பிசாசு கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டால் அந்த மனிதனுக்கும் வாழ்க்கை பாழாகி போயிடும். அவனை சார்ந்த குடும்பத்துக்கு என்ன இருக்காது? நிம்மதி இருக்காது. இவன் அலக்களிக்கப்பட்டு இவன் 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 இவனாவே இல்லை. இவன் நினைவெல்லாம் இழந்து இவன் எங்க போறான் வரான்னு தெரியாது. வீட்டுல இருந்து வெளியே ஓடிடுவான், சுடுகாட்டுக்கு ஓடுவான், மலைக்கு ஓடுவான். ஏன் கத்துறான்னு தெரியாம ராத்திரி பகலா கத்திட்டு இருப்பான். கல்லை எடுத்து இவனை இவனே காயப்படுத்திக்கிறான், மற்றவர்களை காயப்படுத்துறான். ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் இந்த குடும்பம் என்ன பண்ணுச்சுன்னா, இவனை சங்கிலினால கட்ட பார்த்துச்சு, விலங்கு போட்டு கட்டி வீட்டில் அடைச்சு பார்த்தாங்க. நீ மார்க் ஐந்து ஐந்து வாசித்தீங்கன்னா, அவன் எப்பொழுதுமே இப்ப எங்க இருக்க ஆரம்பிச்சிட்டான்? மலை. ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் குடும்பம் கூட அவன் விட்டுருச்சு. இவன் எங்கேயோ போய் நாசமா போகட்டும், எங்களை நிம்மதியா விட்டா போதும். லேலூயா. நான் சொல்லி புரியுதா உங்களுக்கு? ஒரு அளவுக்கு வீட்டுல கட்டி இவனை பராமரிக்க பார்த்தாங்க. இவன் பண்ண அட்டகாசம் அந்த குடும்பம் நினைக்குது, இனிமேல் நாங்க நிம்மதியா இருந்தா போதும், இவன் எக்கேடா என்ன செய்யட்டும், கெட்டு போகட்டும். இப்ப கட்டி வைக்கிறது பராமரிக்கிறது இல்லை, எங்கேயோ போய் நாசமா பண்ணி விட்டுட்டாங்க. இவன் வாழ்க்கை மொத்தம் பாழாகி போனது. பிசாசினால் உடையும் வாழ்க்கை. இன்னைக்கு அநேக குடும்பங்கள், உலக பிரகாரமா சொல்றேனே, இன்னைக்கு அநேக குடும்பங்கள் இந்த பிசாசினால ஒரு பக்கம் பில்லிசுனிய மாந்திரிகத்தான் குடும்பம் உடைஞ்சி குடும்பத்துக்குள்ள பிரிவினை, கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை, தொழில நஷ்டம், பிள்ளைங்க வாழ்க்கை பாழாகி போனது. இன்னொரு பக்கம் பிசாசு என்ன பண்றான்னா, பில்லிசுனி மாந்திரிகம் மாத்திரம் அல்ல, அருவருப்பான காரியங்களை குடும்பங்கள் அனுபவிச்சு கள்ள உறவுகளினால் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை, பிள்ளைகளுடைய தாறுமாறான காரியங்களினால் குடும்பங்கள சமாதானம் இல்லை, ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு அருவருப்பு அந்த வீட்டுக்குள்ள பிசாசு விதைச்சதுனால அந்த குடும்பமே உடைஞ்சு போய் சிதைந்து போன பரிதாபங்கள் நிறைய குடும்பங்களை பார்க்கிறோம். சரி, இதெல்லாம் சபைக்கு வெளியே. இன்னைக்கு அநேக குடும்பங்களில், கிறிஸ்தவ குடும்பங்களிலேயும் பிசாசு அந்த குடும்பங்களிலே கிரியை செய்து குடும்பங்களை உடைக்க போராடுகிறான். லேலூயா, லேலூயா. இந்த காரியம் நல்லா கவனிங்க. உலக பிரகாரமான குடும்பங்களை மாத்திரம் பிசாசு உடைக்கிறது இல்லை. ஒன்னு பேதுரு ஐந்து எட்டுல வாசிக்கிறோம், உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று கர்ஜிக்கிற சிங்கத்தை போலும் என்ன செய்கிறானா, வகை தேடி சுற்றித் திரிகிறான். நல்லா கவனிங்க. இன்னைக்கு ஒருவேளை நீங்க குடும்பமாய் கர்த்தருக்குள் இருக்கிறீங்க, குடும்பமாய் கர்த்தர் ஆராதிக்கிறீங்க, ஆனால் எச்சரிப்பின் சத்தமாய் கர்த்தர் சொல்கிறார், பிசாசு உங்க குடும்பத்தை உடைப்பதற்கு, உங்க குடும்பத்தை பிரிப்பதற்கு, உங்க பிள்ளைகளை பாழாக்குவதற்கு எங்கேயாவது ஒரு லூப் கிடைக்காதா, எங்கேயாவது ஒரு கேப் கிடைக்காதான்னு சொல்லி வகை தேடி சுற்றி திரிகிறான். பிசாசு இடம் கொடாதபடி நம்மை பாதுகாக்க வேண்டியது, நம்ம குடும்பத்தை பாதுகாக்க வேண்டியது, பிள்ளைகள் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டியது மிக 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 அவசியம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ நிறைய கிறிஸ்தவ பெற்றோர்கள் இதில் கோட்டை விட்டதுனால, பிசாசு வீட்டுக்குள்ள இடம் கொடுத்ததுனால ரட்சிக்கப்பட்ட குடும்பங்களுக்குள்ள போராட்டம், ரட்சிக்கப்பட்ட குடும்பங்களுக்குள்ள தாறுமாறுகள், ரட்சிக்கப்பட்ட குடும்பங்களுக்குள்ள பிசாசினால் உண்டான இந்த அருவருப்புகளினால் பிரிவினை, கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ள பில்லிசுனி போராட்டங்களுடைய ஆளுகை.
வேதம் சொல்லுது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்வது இல்லை. ஆனா இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ குடும்பத்துல ஏன் செயலாற்றுது? எபேசியர் நாலு இருபத்தி ஏழு சொல்லுது, பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். அவன் எங்க லூப் கிடைக்கும்னு வீட்டு வாசலை சுத்தி சுத்தி வரான். ஆண்டவர் சொல்றாரு, இடம் விட்டுறாத, இடம் விட்டுறாத. அதனாலதான் பவுல் சொல்லும் பொழுது எபேசியர் ஆறு அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டு சொல்லும் பொழுது, நமக்கு மாம்சத்தோட ரத்தத்தோடும் போராட்டம் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டல பொல்லாத ஆவின் சேனைகளோடும் நமக்கு என்ன இருக்கா? போராட்டம் உண்டு. நமக்கு போராட்டம் உண்டுங்க. இந்த ஏழு நாள் இந்த இருபத்தி ஒன்று கூட்டத்துல நோவாவுக்கு குறித்து சொல்லும் பொழுது சொன்னேன், நோவா தன் குடும்பத்துக்கு ஆசாரியனாய் இருந்தவன். ரட்சிக்கப்பட்ட நம் எல்லாரும் ஆசாரியர்கள். நம்ம எல்லாருமே நம்ம குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பிலே இருக்கிறோம். நீங்க வாலிப பிள்ளைகளா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளை வளர்க்க பெற்றோரா இருக்கலாம், உடன் பிறப்புகளா இருக்கலாம். உங்க குடும்பத்துக்கு நீங்க ஒவ்வொருவரும் ஆசாரியர்கள். பிசாசு உள்ள நுழையாதபடி, குடும்பத்தை பாழாக்காதபடி நீங்கள் பாதுகாக்க வேண்டியது அவசியம். அல்லேலூயா.